அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்கன்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைய போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போ. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட கடகம் ராசி. கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க, பூசங்க, ஆயுள் என்ன, இவங்க எல்லாரும் நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. கடகம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க. கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாருமே நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி பயப்படவே மாட்டாங்க. தைரியமா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க. கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்க போகுது. கார்த்திகை மாதம் சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்திலிருந்து அருள்பாலிக்கும் மாதமாக இருக்கிறதுனால சிறப்பு வாய்ந்த மாதமா இருக்கு. திருவண்ணாமலை தீபம் மற்றும் பரணி தீபம் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது. பரணி தீபம் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரும். திருவண்ணாமலை தீபத்தை தரிசிப்பது புண்ணியத்தையும் சாப நிவர்த்தியையும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் தொடர்பான வேண்டுதல்களை நிறைவேற்றமும் உதவும். கடகம் ராசியினர் கருணை உள்ளம் கொண்டவங்க. இவங்க பார்க்கறதுக்கு கல் நெஞ்சம் கொண்டவர்கள் போல் தோன்றினாலும் உண்மையில மென்மையானவங்க. கோபமா பேசினாலும் உதவி என்று யாராவது யாராவது வந்தா அவர்களின் தப்ப மறந்துட்டு உடனே உதவி செய்வாங்க. அவங்க தியான மனப்பான்மை உடையவங்களா இருக்காங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வச்சவங்களா இவங்க இருக்காங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அதிகாலை நேரத்துல குளித்து முடித்து விட்டு வீட்டுல இருக்கும் தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு ஓ நமோ குமராய நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை விபூதியில் தரையில் எழுதி ஆள்காட்டி விரலால் அந்த நாமத்தின் மேல் சொல்ல வேண்டும். பின்பு அந்த திருநீரை ஒரு டப்பாவில் போட்டு வைத்து தினமும் நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் நோய்கள் விலகி உங்க வாழ்க்கையில வெற்றிகள் பல மடங்கு கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் கடகம் ராசிக்கு கதவை தட்டும் வேச யோகம் இருக்கு. சூரிய பகவான் புதன் பகவானுடன் சேர்ந்து இருக்கிறதுனால பூதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. குரு பகவானால் சமசப்த யோகம் உருவாகி இருக்கு. சூரியனுக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் வேச யோகம் உண்டாகுது. இதனால கடகம் ராசியினர் செல்வம், மனநிறைவு, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகிறார்கள். கிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான், எட்டாம் இடத்தில் ராகு பகவான், நான்காம் இடத்தில் சுக்கிர பகவான், ராசியில் குரு பகவான், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கு. சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பது ஒரு விதமான யோகத்தை உங்களுக்கு தருங்க. நவ கிரகங்களின் தலைவன் சூரிய பகவான் விருச்சிகம் ராசியில் நவம்பர் மாத இடையில் மாறுகிறார். தொழில், ஆரோக்கியம், உறவு, ஆற்றல் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவை உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதம் முழுக்க ஓய்வில்லாம உழைப்பீங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். வீட்டில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இறை வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும். தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் மீண்டும் நடக்கும். மாணவர்களுக்கு படிப்புல கவனம் தேவை. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்துல அதிக லாபம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றம் அடையும். குடும்ப செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆன்மீகத்துல ஆர்வம் ஏற்படும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்கமாக மாற வாய்ப்பு நிறையவே இருக்குதுங்க. மொத்தத்துல கடகம் ராசிக்கு கஷ்டம் என்பது அவர்கள் சரி செய்ய வேண்டிய விதத்தில் மட்டும்தான் இருக்கு. சூழல்கள் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கு. எதிலும் கவனமாக இருந்துவிட்டா எந்த கஷ்டமும் நிரந்தரமாக உங்களிடம் தங்காதுங்க. எதை பண்ணுவதற்கு முன்னாடியும் யோசிச்சு பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும் மாதமாக இருக்குதுங்க. குரு பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் யோக பலன்களில் மாற்றம் இருக்கும். சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் கவனம் இருக்க வேண்டும். கேது பகவான் நெருக்கடிகளை சரி செய்கிறார். ராகு பகவான் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை வழங்குகிறார். இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று வருவதன் வழியாக சங்கடங்கள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிப்பதால் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டுங்க. உடல்நிலையில் கவனம் தேவை. நிதி ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லை. வீண் பிரச்சனைகள் வர வாய்ப்பிருக்கு. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குழந்தைகளிடம் அக்கறை காட்டுங்கள். புதிய முதலீடுகள் செய்யும் போது யோசித்து செய்யுங்கள். ராசிக்குள் செவ்வாய் இருக்கிறதுனால செயல்பாடுகளில் இருந்த தடுமாற்றம் நீங்கும். பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்க்கவும். பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கார்த்திகை மாதம் கஷ்டங்களை போக்கக்கூடிய மாதமாக இருக்கும். செயல்பாடுகளில் கவனம் தேவை. வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அரசியல்வாதிகள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து விஷயங்களில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதுனால சட்ட ரீதியாக எதிர்கொள்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பளிக்கவும். உடல்நிலையில் கவனமாக இருங்கள். கேது பகவான் தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகிறார். புது சொத்து வாங்குவீர்கள். நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் வளம் உண்டாகும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதுக்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்றதா ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க நீர் தத்துவத்தை அடிப்படையா கொண்டவங்க. உணர்ச்சி, அன்பு, பரிவு உள்ளவங்க. கடகம் ராசிக்கு அதிபதி சந்திர பகவானுங்க. மனோகாரகன் சந்திர பகவான் அன்பு, கருணை, தாய்மை உணர்ச்சி, குடும்ப பாசம் ஆகியவற்றை குறிக்கிறாருங்க. கடகம் ராசியினர் பாசத்தை நிரூபிக்க உயிரையும் கொடுப்பாங்க. இவங்க உறுதியான மனப்பக்குவம் கொண்டவங்க. திட்டமிடுவதில் வல்லவர்களா இவங்க இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் உடையவங்களா இவங்க இருக்காங்க. நேர்மையானவங்களா, நியாயமானவங்களா இவங்க இருக்காங்க. வீட்ல பூஜையறை கட்டும்போது கடவுளுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி கட்டணுங்க. பூஜையறையில ஐந்து தெய்வங்கள் அடங்கிய படம் வைத்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. விநாயகர் வினைகளை நீக்குவாருங்க. சரஸ்வதி தாயார் கல்வி ஞானத்தை தருவாங்க. மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தருவாங்க. பெருமாள் குடும்பத்தில அன்பு, பாசம், ஒற்றுமையை தருவாரு. முருகப்பெருமான் தைரியம், வெற்றியை தருவாரு. உணர்ச்சி, அன்பு, பரிவு உள்ளவங்க. கடகம் ராசிக்கு அதிபதி சந்திர பகவானுங்க. மனோகாரவன் சந்திர பகவான் அன்பு, கருணை, தாய்மை உணர்ச்சி, குடும்ப பாசம் ஆகியவற்றை குறிக்கிறாருங்க. கடகம் ராசியினர் பாசத்தை நிரூபிக்க உயிரையும் கொடுப்பாங்க. இவங்க உறுதியான மனப்பக்குவம் கொண்டவங்க. திட்டமிடுவதில் வல்லவர்களா இவங்க இருப்பாங்க. ஆன்மீக சிந்தனைகள் அதிகம் உடையவங்களா இவங்க இருக்காங்க. நேர்மையானவங்களா, நியாயமானவங்களா இவங்க இருக்காங்க. வீட்ல பூஜையறை கட்டும்போது கடவுளுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி கட்டணுங்க. பூஜையறையில ஐந்து தெய்வங்கள் அடங்கிய படம் வைத்து வழிபாடு செய்யறது நல்லதுங்க. விநாயகர் வினைகளை நீக்குவாருங்க. சரஸ்வதி தாயார் கல்வி ஞானத்தை தருவாங்க. மகாலட்சுமி தாயார் செல்வத்தை தருவாங்க.
பெருமாள் குடும்பத்துல அன்பு, பாசம், ஒற்றுமையை தருவாரு. முருகப்பெருமான் தைரியம், வெற்றியை தருவாரு. கடகம் ராசிக்காரங்க சிவபெருமானை வழிபட்டா மன அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். அம்பாள வழிபட்டா தைரியம், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். பார்வதி தாயார வழிபட்டா திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். கிருஷ்ண பகவான வழிபட்டா திருப்பதி ஏழுமலையான் அருள் கிடைக்கும், பண பிரச்சனைகள் தீரும். முருகப்பெருமான வழிபட்டா தைரியம் கிடைக்கும், கல்வியில உள்ள தடைகள் நீங்கும், வேலையில முன்னேற்றம் உண்டாகுங்க. கடகம் ராசிக்காரங்க உக்கிரமான தெய்வங்களான காளி, பைரவர், பிரசன்ன ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்களை வழிபடக்கூடாதுங்க. ஏன்னா அவர்கள் மென்மையானவர்கள். உக்கிரமான தெய்வங்களை வழிபட்டா மன அழுத்தம், கவலைகள் ஏற்படும். வீட்டுல உடைந்த சேதமடைந்த படங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. சனி பகவான வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. இறந்த முன்னோர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில வைக்கவே கூடாதுங்க. பூஜை அறைய சுத்தமா வச்சிருக்க வேண்டுங்க. திங்கட்கிழமை சந்திரனுக்கு பூஜை செய்யறது நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி தாயார வழிபாடு செய்யறது மூலமா உங்க கையில செல்வாக்கு உயருங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா தைரியம், ஆரோக்கியம் மேம்படும். பால், வெண்ணெய், வெள்ளை மலர்களை கொண்டு சந்திரனுக்கு பூஜை செய்யுங்க. திங்கட்கிழமை விரதம் இருங்க. பசுங்கன்றுக்கு புல்தானம் செய்யுங்க. நதி குளத்துல சந்திரனை பார்த்து தண்ணீர் அர்ப்பணம் செய்யுங்க. கடகம் ராசிக்காரங்க தங்கள் வீட்டுல எந்த தெய்வங்களை வைத்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் இவங்க ரெண்டு பேரையும் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில வைத்து தினமும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் அடுக்கடுக்கா நிறைவேற போகுங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்துதாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருக்காங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. கலைத்துறையில் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. கடகம் ராசிக்கு குருவின் அதிசார உச்சம் டிசம்பர் மாதம் வரை இருப்பதால தலையெழுத்தே மாறக்கூடிய யோகம் உண்டாக போகுது. குரு ஜாதகத்துல உள்ள தோஷங்களை நீக்குவாரு. ராசிக்கு இது நாள் வரை பன்னெண்டில் குரு இருந்ததால் ஏற்பட்ட தடைகள் இனி நீங்கும். குரு பகவான் கடகம் ராசிக்கு ஆறாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டில் அதிபதி.
ஆறாம் வீடு நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை குறிக்குதுங்க. ஒன்பதாம் வீடு தந்தை, ஆன்மீகம், அதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்குதுங்க. குரு கடகம் ராசிக்கு வருவதால் கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம், உடல் ஆரோக்கியம், அந்தஸ்து உயரும். டிசம்பர் ஆறுக்குள் எதை எடுத்தாலும் வெற்றிதாங்க. இதற்கு முன் கடன், பகை, வம்பு, வழக்கு, வேலை இல்லாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கும். சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்ததால் கடகம் ராசிக்காரர்களுக்கு வேலை, திருமணம், படிப்பு போன்ற விஷயங்களில் தடைகள் ஏற்பட்டன. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளும் இருந்தன. ஆனா குருவின் பார்வையால் இந்த தடைகள் நீங்க போகுது. எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்க போகுது. வெறுமுண்ட பணம் வீட்டுக்கு வரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மருத்துவ செலவுகள் குறைய போகுது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கடன், பகை, வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஆசிரியர், உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றம் வருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இருனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாப்பிருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நீங்க உருவாக்கிக்கணும். அடுத்த பட்டத்துக்கு நீங்க போயே ஆகணுங்க. நெகட்டிவான எண்ணங்களை உங்களுக்குள்ள கொண்டு வராதீங்க. நல்லதை நினைங்க, நல்லது மட்டும்தாங்க உங்க வாழ்க்கையில நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.